வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. மார்க்கெட் இன்னைக்கு நியூ ஆல் டைம் ஹை, நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பாயிண்ட் அப்பு. பேங்க் நிஃப்டி நானூற்றி இருபது பாயிண்ட் அப்பு. சென்செக்ஸ் வந்து ஐநூறு பாயிண்ட்டுக்கு மேலே இருந்தது கார்த்தால டெஃபினட்டாக அறநூறு பாயிண்ட் அப்பாக இருந்திருக்கும். எல்லாமே all time high. Most important news இன்னைக்கு தங்கம். கண்ணா, தங்கம் வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டில் ஏழாயிரம் ரூபா தாண்டிடுச்சு. Seven thousand forty two plus taxes. இரநூத்தி பத்து ரூபா நீங்கள் சேர்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா கிட்ட போயிடுச்சு. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. We are just two thousand seven fifty rupees short of our goal. நான் முதல்ல பேசுறச்ச தங்கம் மூவாயிரத்தி இரநூறுவா இருந்தது. இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சு நிலைமை. டுவெண்ட்டி டூ கேரட் ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு. அதோட நீங்கள் ஜிஎஸ்டி செய்தாரம்லாம் சேர்த்தீங்கன்னா அதுவும் ஏழாயிரம் தாண்டிடுச்சு.
இன்னைக்கு ஐயாயிரத்தி அறநூறுவா கிட்ட இருக்கிற தங்கம் பியூர் கோல்டு ஆறாயிரத்து கிட்ட இருக்குது. ஆறாயிரத்துலேருந்து ஏழாயிரம் போயிட்டு திரும்பி ஐயாயிரத்துக்கு வரலாம், இல்லை ஆறாயிரத்துலேருந்து ஐயாயிரத்தி ஐநூறுக்கு வரலாம். பட் இது எண்டாகிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ரேலி இருக்கும். இது கோல்டில் ஒரு பெரிய ரேலி இருக்கும். அந்த ரேலி முடிஞ்சிருச்சா இல்லை இனிமே தான் வரப்போகுதான்னு யாருக்கும் சொல்ல முடியாது. பட் நான் அது எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு. பட் நான் கிளியராக என்ன சொல்கிறேன்னா, நான் எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இருந்தேன்னா நான் கோல்டு பத்தாயிரம் ரூபா ஒரு கிராம் நிச்சயமாக பார்த்துருவேன்.
ஸோ நம்ம ப்ரெடிக்ஷன் கரெக்டாக வந்துருச்சு. அடுத்த டார்கெட் பத்தாயிரம். நான் சொன்ன மாதிரி ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் எல்லாம் பத்தாயிரத்தை டச் பண்ணிட்டாங்க. நீங்களும் பத்தாயிரத்தை கூடிய சீக்கிரம் டச் பண்ணிடுவீங்க. டுவெண்ட்டி டூ கேரட்டே six thousand four fifty five. ஆனால் நீங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டே பார்த்தீங்கன்னா just two thousand seven fifty rupees ஏறிச்சுன்னா டபால்னு gold ten தௌசண்ட்க்கு ரீச் ஆகிடும். மேஜிக் நம்பர். நீங்கள் என்ன ஜுவல்லர்கிட்ட போனாலும் இன்றைக்கி ஜிஎஸ்டியை சேர்த்து மேக்கிங் சார்ஜஸ் போட்டிங்கன்னா ஆறாயிரத்து நூறுலேருந்து ஆறாயிரத்தி இரநூறு இருக்கும். அண்ட் இப்போவே இந்த ரேட்டில் இருக்குன்னா நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல டிசைசிவாக seven thousand five hundred to eight thousand twenty two கேரட்டே போயிடுங்க.
Eight thousand
ஒன்ஸ் அது எயிட் தௌசண்ட் போச்சுன்னா நான் கால்குலேட் பண்ணுற மாதிரி எயிட் தௌசண்ட் டு டென் தௌசண்ட்ங்கிறது டக்குன்னு போயிடணும்.
டக்குன்னு போயிடும்.
ஸோ இந்த பத்தாயிரங்கிறது நிச்சயம். இந்த மேஜிக் நம்பர் வரச்ச ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று, யூஎஸ் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணலாம், இல்லாட்டா ரூபா தபால்னு விழலாம். இந்த மாதம் மக்கள்லாம் சோகத்தில் கோல்டை வாங்கலை, அதனால கோல்டு இம்போர்ட் குறைஞ்சிருக்குது. ஆனால் ஸ்மக்லிங் நடந்துகிட்டே இருக்குது. அதனால இன்னும் ஒரு ஏழு ரேட் கட் வருங்கிறாங்க, வராதுன்னு நினைக்கிறேன். அடுத்த இருபத்தி நாலு மாதத்தில் ஏழு ரேட் கட்னா ஏழாயிரத்தி ஐநூறுங்கிற டார்கெட்டை நான் ஏற்றி எட்டாயிரம் ஆக்குறேன்.
ஸோ இதே மாதிரி ட்ரெண்டு கண்டினியூ ஆச்சுன்னா கோல்டு எட்டாயிரம். கோல்டு எட்டாயிரம்னா அதுக்கு வந்து ஆறாயிரத்தி ஐநூறுலேருந்து ஏழாயிரம் ரூபா ஒரு கிராம் வச்சு சம்பாதிக்கலாம். உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன், எப்போதுமே பணக்காரன் பணக்காரன் ஆகிட்டே போகிறான், ஏழை ஏழையாகவே இருக்கிறாங்க. அதுக்காக சில பேர் என்னை காரி துப்புறாங்க. பட் ஆனால் உண்மையை நம்ம பேசி தான் ஆகணும். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நீங்கள் எல்லாரும் தங்கம் சேருங்கன்னு நான் சொன்னேன்.
ஒரு லோவர் மிடில் கிளாஸ் கிராமத்தில் இருக்கிறவங்க ஒரு மாதம் ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா சம்பாதிக்கிற வரைக்கும் அவங்களுக்கு அதுதான் ரியல் அசல்ட்டு. ஏன்னா அவனுக்கு அசட்னா என்னென்னா, ஒரு அவசர காலத்துக்கு அந்த கோல்டு அந்த அசட்டை ஏதாவது யூஸ் பண்ணணும். கோல்டு தான் ஒரே ப்ராடக்ட்டு. நீங்கள் கொண்டு போய் வச்சிங்கன்னா உடனே உங்களுக்கு மார்வாடி கடையில் வச்சாலும் சரி, இல்லை பேங்க்கில் வச்சாலும் சரி, இல்லை ஒரு கோல்டு ஃபைனான்ஸ் கம்பெனியில் வச்சிங்கன்னா கூட, இப்போ நிறைய கோல்டு ஃபைனான்ஸ் கம்பெனி இருக்குது, இங்கெல்லாம் வச்சிங்கன்னா உடனே கேஷ் கிடைக்கும். இன்றைக்கி மூவாயிரத்தி நானூறுரூவா உங்களுக்கு கோல்டு விலை போகுதுன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் உங்களுக்கு இமீடியட்டாக கேள்வி கேட்காம கேஷ் கொடுப்பாங்க.
பணக்காரன் கிலோ கணக்கில் தங்கம் வச்சுருப்பான். ஒரு ஆயிரம் கிராம் தங்கம் வச்சுருக்கிறான்னு வச்சுக்கோங்க. அவன் வந்து அஞ்சு வருஷத்தில் ஒரு கிராமுக்கு நாலாயிரம் ரூபாய் இப்போதைக்கு அடிச்சிட்டான். டுவெண்ட்டி ஃபோர் கேரட்னா கொஞ்சம் கம்மியாக அடிச்சிருப்பான், த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வச்சுருக்கிறான். ஒன்றும் பண்ணாமல் லாக்கரில் வச்சு நாற்பது லட்ச ரூபா சம்பாதிச்சிருக்கிறான். நாற்பது லட்சம் அஞ்சு வருஷத்தில் நீங்கள் சம்பாதிக்கணும்னா எவ்வளோ கஷ்டப்படணும்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். இப்போ நான் சாஸ்வத்த காலேஜுக்கு அனுப்பிச்சேன். த்ரீ இயர்ஸ் காலேஜ்னா ஹை எண்ட் யூனிவர்சிட்டியில் முப்பது லட்ச ரூபா ஃபீஸு. இந்த பீரியடில் தங்கம் இருந்திருந்ததுன்னு வைங்க, எங்கள்கிட்ட நாற்பது லட்ச ரூபா கெயின், முப்பது லட்ச ரூபா காலேஜ் ஃபீஸு, பத்து லட்ச ரூபா மிச்சம். இத்தனைக்கும் டேக்ஸ் கிடையாது. சாஸ்வத்தோட அப்பாவுக்கு அந்த கட்டணத்துக்கு இன்கம் டேக்ஸ் ரிலீஃப் வேறு கிடச்சிருக்கும். திரும்பி திரும்பி உங்களுக்கு நான் சொல்கிறது, இந்த சிஸ்டமே பணக்காரங்களுக்கு ரிக்காக இருக்குது. இந்த ரிக்கான சிஸ்டமை மாற்றுறதா மாற்ற வேண்டாமாங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. பட் கம்மி டேக்ஸு, இப்போ பணத்தை இஷ்டத்துக்கு அடிக்கிறது, பணக்காரங்களுக்கு ப்ராஜெக்டாக கொடுக்கறது, இது எல்லாம் சேர்த்து இப்போ இந்த லெவலுக்கு கொண்டு போய் விட்டுடுச்சு. இதை பற்றி மட்டும் நான் சொல்கிறேன். ஸ்டாக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் ரத்த கண்ணீர் விடணும், அதை விட்டுருங்க. இது வரைக்கும் உஷாராக இருந்துக்கங்க. விலைவாசி ஏறவே ஏறலைன்னு சொல்கிறாங்க ஒருத்தர். அவங்களுக்கு ஃபீவர் வந்து அவங்களும் பேராசிட்டமால் சாப்பிட்ணும், தொண்டையில் இன்ஃபெக்ஷன் வந்த அரித்ரோமைசின் சாப்பிட்டாங்க. இன்னிலேருந்து உங்களுக்கெல்லாம் சந்தோஷம் இன்ப அதிர்ச்சி கொடுத்துருக்குறாங்க அம்மையார். பேராசிட்டமாலில் டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டி பணமே சம்பாதிக்கலையா அவங்கெல்லாம். அதனால் இது மாதிரி டெய்லி சாப்பிட்ற மருந்து பேராசிட்டமால், எரித்ரோமைசின், பெயின் கில்லர் இதுங்களுக்கெல்லாம் ரேட் இன்னிலேருந்து ஏற்றலாம் அப்படின்னு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. பாவம் ட்ரக் கம்பெனிக்காரன் சம்பாதிக்கவே இல்லை, இப்போ கொஞ்சம் சம்பாதிச்சுக்கலாம் அப்படின்னு அம்மையார் சொல்லியிருக்கிறாங்க. விலைவாசியே ஏறலை. நீங்கள் போய் பேராசிட்டமால் விலை ஏறிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் பேராசிட்டமால் சாப்பிட்றதில்ல, ஆயுர்வேதா சாப்பிட்றோம்னு சொல்லுவாங்க.
எனிவே, இதில் என்னெல்லாம் இன்வால்வ் இருக்குன்னா pain killers, antibiotics, anti infection drugs, டோட்டலாக எட்நூறு ட்ரக்கு இருக்குது. அதனால போன வருஷம் பன்னெண்டு பர்சன்ட் ஏற்றினாங்க, அதுக்கு முன்னாடி வருஷம் பத்து பர்சன்ட் ஏற்றிருக்காங்க. இதெல்லாம் நானாக சொல்லலை, நியூஸாக வந்து இருக்குது. ஆனால் நம்ம ஃபாரின் பிராண்டும் வாங்கி வச்சுருக்கிறோம், லோக்கல் பிராண்டும் வாங்கி வச்சுருக்கிறோம். நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கவலையே கிடையாது. ஏன்னா நம்ம ரெட்டிகாரு வச்சுருக்கிறோம், சன்ஃபார்மா வச்சுருக்கிறோம், ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் வச்சுருக்கிறோம், நாட்கோ வச்சுருக்கிறோம். நம்மளுக்கு கவலை கிடையாது. ஆனால் நீங்கள் ஹாப்பியாக இருங்க. அதனால் இந்த விலைவாசி நம்மளை க்ளோஸாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். அட்லீஸ்ட் நம்ம திங்கிற மாத்திரையில் நம்மளுக்கே காசு வருதுன்னு சந்தோஷப்பட்டுக்கலாம் நீங்கள். அவ்வளோதான். ரொம்ப பைரிக் விக்ட்ரிம்பாங்க. பைரிக் விக்ட்ரினா victory that leaves a bitter taste. ஜெயிச்சாலும் வாய் கசக்கும். அது மாதிரி தான் இது. இன்னைக்கு ஐடி செக்டரில் ஒரே குதூகலம். இன்ஃபோசிஸுக்கு ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபத்தொம்போது கோடி ரூபா ரீஃபண்ட் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சி அதனால ஆறாயிரத்தி நானூறு கோடிக்கு பதிலாக அதுலேருந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு கோடி ரூபா நீங்கள் எக்ஸ்ட்ரா கட்டணும் பழைய ஆர்டர்லன்னு சொல்லி ஒரு நாலாயிரம் கோடி வரும். ஸோ இந்த நாலாயிரம் கோடி இன்கம் டேக்ஸு நெட்டாக இன்ஃபோசிஸ் வரும் கார்த்தால. இதனால இன்ஃபோசிஸ் ரெண்டு பர்சன்ட் தப்பு. நிறைய வெள்ளைக்காரனை டாடா கம்பெனியில் வேலையை விட்டு தூக்கிட்டாங்களாம். இந்த வேலையெல்லாம் ஹெச் ஒன் பியில் புதுசாக இந்தியாவிலே நாலு கொண்டு வந்து இறக்குறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதனால நீங்கள் வந்து வெள்ளைக்காரனுக்கு ஃபேவர் பண்ணலைன்னு ரத்தன் டாட்டா மேலே கேஸை போட போகிறோன்னு டிசிஎஸ் மேலே கேஸ் போட்டிருக்காங்க. அதனால் டிசிஎஸ் வந்து இந்தியன் ஒர்க்கர்ஸுக்கு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. எப்படி இதெல்லாம் நடக்கிறது தான். இது மாதிரி இவங்க அமெரிக்கன்ஸு நாற்பதுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் மெயினாக டிகிரி வாங்கினவங்கெல்லாம் ஃபார்மர் எம்ப்ளாயீஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களை ப்ராஜெக்ட்லேருந்து தூக்கிட்டாங்க. அதனால டிசிஎஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது, பிரிட்டன்லேயும் ஹையஸ்ட் எம்ப்ளாயர் நாங்கள் தான், நாங்கள் இது மாதிரி ஃபேவரட்டிசம்லாம் பண்ணுறதில்ல, நாங்கள் கரெக்டாக தான் பண்ணிகிட்ருக்குறோம், எங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு ஸ்டாக், ஒன்று கர்நாடகா பேங்க்கு, இன்னொன்று ஐசிஐசிஐ லொம்பார்டு கன்சிடர் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறோம். இந்த ரெண்டு ஸ்டாக்கும் இன்னைக்கு ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த அக்ரிமெண்ட்டில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நம்ம ரெண்டு பேரும் கூட்டணி போட்டு கர்நாடகா பேங்க்கில் ஐசிஐசிஐ லொம்பார்டு ப்ராடக்ட்ஸை விற்கலாம்னு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஐசிஐசிஐ லொம்பார்டு கர்நாடகா பேங்க்கில் ஷேர் வாங்க போகிறாங்கங்கிற செய்தியும் உங்களுக்கு சொன்னேன். மியூச்சுவலி பெனிஃபிஷியல் இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு ஷேர் வாங்குவாங்கன்னு சொன்னேன். அதே சமயத்தில் கியூஐபியும் போட்டு டயர் டூ கேபிட்டலை ரிட்டர்ன் பண்ணி ரிஸ்க் டீ ரிஸ்க் பண்ணாங்க.
அப்படிங்கிறதையும் உங்களுக்கு தெளிவாக சொன்னேன். கடைசியாக இன்னைக்கு இன்னொரு திடுக்கிடும் செய்தி. இப்போ எல்லா பணக்காரனையும் ஹெல்ப் பண்ண முடியாது, சில நண்பர்களை தான் ஹெல்ப் பண்ண முடியும். ஒரு நண்பரை ஹெல்ப் பண்ண போய் இப்போ இன்னொரு நண்பர் ப்ராப்ளம்ல இருக்கிறார். இந்தியா சிமெண்ட்ஸ் இந்தியா சிமெண்ட்ஸ்னு ஒரு கம்பெனி. நம்ம சென்னை சூப்பர் கிங்கும் அவங்க இதுலேருந்து ஸ்பின் ஆஃப் ஆன செப்பரேட் கம்பெனி. சென்னை சூப்பர் கிங்கில் தோனி சிக்ஸர் சிக்ஸராக அடிக்கிறாரு. ஆனால் இந்தியா சிமெண்ட்ஸுக்கு பெரிய ப்ராப்ளம் என்னன்னா, அவங்க tenth largest cement manufacturer in India. ஆனால் பிளான்ட்லாம் ரொம்ப பழசு, கடன் ரொம்ப ஜாஸ்தி. இபிட்டா சிக்ஸ் டைம்ஸுக்கு மேலே கடன் இருக்குது. கடனை ஹேண்டில் பண்ணுறதே கஷ்டம். செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் சிக்ஸ்டீன் பர்சன்ட் ஆஃப் their ஸ்டேக்கை pledge பண்ணியிருந்தாங்க. இப்போ ப்ரமோட்டர்ஸ், அதாவது N Srinivasan family, forty six percent of their ஷேர்ஸை pledge பண்ணிட்டாங்க. இந்த பிளெட்ஜ் லேட்டஸ்ட் இல்லை, இது வரும் டிசம்பர் வரைக்கும் டேட்டா. அதுக்கப்புறமா இன்னும் புதுசாக டேட்டா வரப்போகுது. எபிட்டாவோட சிக்ஸ் டைம்ஸ் கடனை எப்படியாவது குறைக்கணும். ஏன்னா அதானி உள்ளே வந்ததுலேருந்து சிமெண்ட் விலை இறங்கிடுச்சு. அதனால் சதர்ன் மார்க்கெட்ஸில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா சிமெண்ட் ஸ்டாக்கெல்லாம் சூப்பராக மேலே ஏறிட்டு இருக்குது. இதுக்கு தான் நான் சொல்கிறேன், மார்க்கெட் ரியாலிட்டிக்கும் ஸ்டாக் ப்ரைஸஸுக்கும் இருக்கிற கனெக்ஷன் புட்டுக்கிச்சு. பட் ஓவராலாக இந்தியா சிமெண்ட்ஸு கஷ்டத்தில் இருக்குது. டிமார்ட் ரெடியாக இருக்கிறார் ரமேஷ் தமானி வாங்கிறதுக்கு. அவர் ஒரு இருபது பர்சன்ட் வாங்கி வச்சிருக்கிறார். எனி டைம் அவர் வந்து இதை முழுங்கினாலும் முழுங்கிடுவார். கேபிட்டல் போட்டு கம்பெனியை சரியாக பண்ணாலும் பண்ணிடுவார். கடனை எவ்வளோ குயிக்காக குறைக்கிறாங்களோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது. இன்னைக்கு பல ஸ்டாக்ஸ் வந்து ஃபிஃப்டி டூ வீக் ஹை போயிருக்குது. Muthoot fifty two week high, Tata Steel fifty two week high, Zydus Life Sciences fifty two week high, Larsen and Toubro fifty two week high, DMart fifty two week high. டிமார்ட்டில் ரமேஷ் தமானிலேருந்து போயிட்டு புதுசாக இவர் வந்திருக்கிறாரு, சிபி பாவே அப்படிங்கிறவர், பழைய செபி சீஃப். ஸோ அவர் சேர்மனாக இருப்பார். இதுதான் இன்னைக்கு இது வரைக்கும் வந்த செய்தி. அடுத்தது பேஜ் இண்டஸ்ட்ரீஸ். உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன், ஏர்னிங்ஸு குறைஞ்சிக்கிட்டே போகுது. பணக்காரன் பணக்காரனாரான், ஏழை ஏழையாரான். பணக்காரன் ஜாக்கிலாம் வாங்க மாட்டான். Jockey middle class and upper middle class கூட போகிற பிராண்டு, அது படுத்துக்கிச்சு. ப்ராடக்ட் மிக்ஸ் சரியில்லையா, ஸ்டாக்கு விலை புஷ்ஷுன்னு இறங்கிடுச்சு. இதுக்கு தான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, ரொம்ப highly over valued mid cap small cap வாங்கினீங்கன்னா ஸ்டாக்கு ஒரேடியாக படுத்துடும். இப்போ என்னடான்னா இடி என்ன சொல்கிறான், டிம்பர்வாலான்னு ஒருத்தன் மிஸ்ஸிங் இன் பல ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ்லலாம் இன்வெஸ்ட் பண்ணி அதை பம்ப் அப் பண்ணி ஹையாக வச்சிருக்கிறான். கியூபிட்லேயும் அவன் கை போடுறான்னு தெரிஞ்சோடனே எக்ஸிட் கன்சிடர் பண்ணுங்கன்னு சொன்னேன். ஏன்னா இது எந்த புத்தில் எந்த பாம்பு இருக்குன்னு தெரியும். என்றைக்கு அவன் புக்காகி வெளில க்ளீன் ஆனப்போ அப்புறம் நம்ம கியூபிட்ல ரீஎன்டர் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் கியூபிட்லேருந்து எக்ஸிட் பண்ணிடுங்க, டேஞ்சர். ஓவராலாக பேஜ் வால்யூமை இன்க்ரீஸ் பண்ணணும், இல்லை விலையை குறைக்கணும். பல பேர் அழுதுட்டு இருக்கிறாங்க, பல ஃப்ரான்ச்சைசிங்க அழுதுட்டு இருக்கிறாங்க. இது பேஜுக்கு மட்டும் ப்ராப்ளம் இல்லை, பல கன்சம்ஷன் பிராண்டுக்கு ப்ராப்ளம். நீங்கள் வந்து போன வருஷம் ஜிடிபியை குறைச்சி இந்த வருஷம் ஜிடிபியை ஏற்றலாம், விலைவாசியை ஏறலன்னு சொல்லி ஜிடிபியை ஏற்றலாம். ஆனால் தங்கம் எல்லாத்தையும் காட்டி கொடுக்கணும். தங்கம் சூப்பர் ஹையாக போயிட்டுருக்குது. சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.